குரோம்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இருபத்தி இரண்டாயிரம் விநாயகர் சிலைகளுடன் பனிரண்டு நாட்கள் நடைபெறும் விநாயகர் கண்காட்சி சென்னை குரோம்பேட்டை ராதாநகரை சேர்ந்தவர் கட்டிடக்கலை நிபுணர் சீனிவாசன் தீவிர விநாயகர் பக்தரான இவர் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகளுடன் இலவசமாக கண்காட்சி நடத்தி வருகிறார் இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோயில் தெரு ஸ்ரீ ராமகணேஷ் காம்ப்ளக்ஸில் இருபத்தி இரண்டாயிரம் விநாயகர் சிலைகளுடன் கூடிய பத்தொன்பதாம் ஆண்டு விநாயகர் கண்காட்சியை அமைச்சர் தாமோ அன்பசன் திறந்து வைத்தார் கண்காட்சியானது இன்று இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி செப்டம்பர் ஏழாம் தேதி வரை காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரையும் நடைபெறவுள்ளது குறித்து விநாயகர் கண்காட்சி நிறுவனர் சீனிவாசன் செய்தியாளர் சந்தித்து பேசுகையில் وقت جو کي ڊوڪو جو پيڙه هي بي تي ۾ هتي جو خوب پا کي ٺيڪ آهي سيني سوي سيني وندو ساري هاڻي ڳالهه هاڻي ڳالهه هاڻي சார் ராம் ராம் சார் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே மக்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொண்டாட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய கொழுக்கட்டை சக்கரை பொங்கல் அப்பம் அந்தமாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணி குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க குழந்தைங்க சின்ன சின்ன பிள்ளையார வச்சுட்டு தேரில் கட்டி இழுப்போம் நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும் போது ஒரு பிள்ளையார வச்சு தேரில் கட்டி இழுத்து தான் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு விநாயகரை வந்து ஒரு இருபத்தி விநாயகர் கண்காட்சி சார் இங்கே விநாயகர் குரம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோயில் திருவிழா இங்கே கண் கண்காட்சி நடந்துட்டுருக்கு சார் அனுமதி இலவசம் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விநாயகத்தில் ஆரம்பித்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது சார் இப்போ காலையில் வந்து மினிஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க சார் இன்றைக்கி நிறையா விஐபிஸ் தொடர்ந்து வராங்க சார் எல்லா இதுலேருந்தும் வராங்க சார் இந்த முன்னணியிலேருந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபியிலேருந்து எல்லா இதுலேருந்தும் வராங்க சார் இந்த இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கண்காட்சி அனுமதி இலவசம் இது ஒரு அரை இன்ச்சி சைஸ்லேருந்து இருந்து பத்தடி உயரம் வரைக்கும் விநாயகரை டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் இந்த விநாயகர் காலையில் ஒம்பது மணியில் ஆரம்பித்து நாலு மணி வரை ஒரு மணி வரைக்கும் மத்தியானம் நாலு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் நடக்குது சார் இது எல்லா இறைவன் விநாயக பெருமானுடைய ஆசை எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்ந்து பத்தொன்பதாவது வருஷமாக நடத்திட்டுருக்குறோம் சார் இது அனுமதி இலவசம் ஆமாம் சார் இந்த வருஷம் வந்து ஒரு தேரில் பிள்ளையார் தண்ணி தானே சுற்றுற மாதிரியும் பிள்ளையார் நீர்வீழ்ச்சியில் குளிச்சா எப்படி இருக்கின்ற மாதிரியும் சபரிமலை ஐயப்பன் கோவில் வடிவமைச்சு நம்ம இங்கே பிள்ளையார வடிவமைச்சா எப்படி இருக்குன்ற மாதிரி சபரிமலையில் ஐயப்பன் கோவில் மாதிரி வடிவமைச்சிருக்கோம் திருச்சி உச்சி பிள்ளையார் மாதிரி வடிவமைச்சிருக்கோம் தஞ்சாவூர் சுவேத விநாயகர் கோவில் மாதிரி வடிவமைச்சிருக்கோம் அந்தமாரி இந்த வருஷமும் நிறைய புது புது விநாயகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க சார் ஒரு சங்கில் பிள்ளையார் வந்திருக்கார் ஸோ அந்தமாரி இந்த வருஷமும் நிறைய பிள்ளையார் வந்திருக்காங்க சார் என்னென்ன மெட்டீரியல் சார் இருபத்தி ரெண்டாயிரம் விநாயகர் இருக்குது சார் எல்லா விதமான மெட்டீரியலும் இருக்குது சார் லைஃப்பில் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற அத்தனை விதமான மெட்டீரியலும் இருக்குது சார் இங்கே தங்கம் வெள்ளி மெர்க்கூரி மெர்க்கூரியில் பாதரசத்தில் கூட ஒரு மூணு இச்சு சைஸுக்கு ஒரு பெரிய பிள்ளையார் ஒன்று பண்ணியிருக்குறோம் சார் தங்கத்தில் இருக்குது வெளியில் இருக்குது வைரத்தில் இருக்குது மாணிக்கத்தில் இருக்குது மரகதத்தில் இருக்குது க்ரீனை வைச்சார் ரோஸ் வஞ்சர் ரெட்டை வஞ்சர் அந்த மாதிரி அந்த மெட்டீரியல்ஸ் இருபத்தி ஏழு வகையான நேச்சுரல் ஸ்டோன்ஸ் அது தவிர பிளாஸ்ட் பேரிஸ் கண்ணாடி மரம் மரத்தில் வந்து எல்லா விதமான மரம் அத்தி மரம் தேக்கு மரம் சந்தன மரம் செம்மரம் இந்த மாதிரி எல்லா விதமான மரத்துலேயும் பண்ணி ஏற்கு மரம் அந்த மாதிரி எல்லா விதமான மரத்துலையும் பண்ணிருக்கிறோம் சார் மேலும் வீடியோக்களுக்கான நவ் இந்தியா டைம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க